பேசுறது காதுல விழுதுங்களா? ஹலோ தம்பி, விழுதுங்களா? மைக்கில் விழுதுங்களா? ஆ சார். சார் சொன்னாங்க அறிவுரை சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. அறிவுரை சொல்லி கடைசி மணி நேரத்துல உங்களை கழுத்தறுக்க விரும்பல. என்னென்ன போதைப் பொருட்கள் இருக்கிறது என்பது நமக்கு நல்லாவே தெரியும். மாணவர்களுக்கு தெரியாத ஆசிரியர் தெரிய போகுது. என்னங்க சார், உண்மைதானே? மாணவர்களுக்கு தெரியாத ஆசிரியர் தெரிய போகுது. இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் எல்லாவற்றிலும் தெரிந்தவர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா உலகம் அவங்க கையில. ஆசிரியர் வந்து ஒரு விஷயத்த சொல்ல போறாருனாவே முன்கூட்டியே எல்லாத்தையும் பிரட்டி பார்த்துட்டு வந்துடுறாங்க இணையதளத்தின் வழியா. ஆ. இணையதளத்தின் வழியா மாணவர்கள் எல்லாம் பிரட்டி பார்த்துட்டு வந்து இதாண்டா ஆசிரியர் சொல்ல போறாருன்னு முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. என்ன சார் நான் சொல்றது சரிதானே? ஆ சரி, ரொம்ப சவுண்ட் வந்துருக்குமா?
இல்ல இல்ல வராது, நீங்க அதுதான் கரெக்டா இருக்கும்.
மாணவர்கள் தெரியாத விஷயம் ஆசிரியர்களுக்கு தெரிய போறது இல்லை. ஏன்னு சொன்னா நீங்க தான் இப்ப அப் டு டேட்ல இருக்கக்கூடிய அது அடுத்தடுத்த களத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நீங்க தான். எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். ஒரு போதைப் பொருள் சாப்பிட்டா என்ன ஏற்படும், அதனால் பின்விளைவுகள் என்னென்ன, ஆசிரியரை காட்டிலும் மாணவர்களுக்கு தெளிவாகவே தெரியும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. ஏன்னு சொன்னாக்க அன்றைய காலத்துல ஐயா சொன்னாங்க, நாங்கெல்லாம் நிஜாம் பார்க்க போறதுக்கே பயப்படுவோம். அது மட்டுமல்ல, இந்த தலைமை ஆசிரியர் அலுவலகத்தில் அமர்ந்திருக்கின்ற போது ஐயா அவர்கள் சொன்னாங்க, நாங்க சின்ன வயசுல விளையாட்டு விளையாட்டுத்தனமா ஒரு குச்சியில ஒரு ஓட்டை இருக்கும், நாங்க லைட்டா கையை இப்படி வச்சுக்கிட்டு அம்மா முன்னாடியோ இல்ல பாட்டி முன்னாடியோ வச்சோம்னா அடி செமத்தியா விழுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது உண்மையான யதார்த்தமான ஒன்று. அன்றைய காலத்துல அந்த அளவுக்கு பெற்றோர்களும் சரி உறவினர்களும் சரி மாணவர் அதாவது குழந்தைகள் எந்த அளவுக்கு அக்கறையா இருக்க வேண்டும் என்று அவர்கள் இருந்தார்கள். சாருக்கு மட்டும் அந்த அனுபவம் இல்லை, எனக்கும் அந்த அனுபவம் உண்டு. இந்த அஞ்சு பைசாக்கு ஒரு முட்டாய் ஒன்று தருவாங்க, பாக்குறதுக்கு சிகரெட் மாதிரியே இருக்கும். வாங்கிட்டு என்ன செய்வானாக்க எடுத்துட்டு போயிட்டேன். எங்க பாட்டி காசு கொடு காசு கொடு ரொம்ப நேரம் கேட்டு கெஞ்சி கூத்தாடி, எங்க பாட்டி வந்து பாத்தீங்கன்னா சுருக்கு பையில வச்சிருப்பாங்க. சுருக்கு பைக்குள்ள கையை விடுவேன். இப்படி சுருக்கு பையை விட்டு கையை விட்டு எடுக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு மணி பிளஸ்ல தூக்கிச்சு உள்ள வச்சிருந்தாங்க. அதுக்குள்ளே கையை விட போனேன். ஏ இருடா கொள்ளையில போயிருவானே. எங்க பாட்டி அடிக்கடி என்ன சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அதுதான், இருடா கொள்ளையில போயிருவானே எடுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பைசா எடுத்து கையில கொடுத்தாங்க. வாங்கிட்டு போய் அந்த சிகரெட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முட்டாயை எடுத்து வந்து எங்க பாட்டி முன்னாடி வச்சுட்டு டீ பட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். வச்சாங்க பாரு, விறகு எடுத்த அடி. என்ன கண்ணு, அடிநாள் அடி அந்த அடி. ஏமா இது ஒண்ணும் கிடையாது, சும்மா ஒரு முட்டாய் தான் அப்படின்றத புரிய வைக்கிறதுக்குள்ள அடி நாலஞ்சு அடி விழுந்துருச்சு.
அப்ப இப்ப இருக்கக்கூடிய பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது அக்கறை இல்லையா என்ற வினாவிற்கு வருகின்றேன். எல்லா தாய் தந்தையருக்கும் அக்கறை உண்டு. ஆனால் எல்லா தாய் தந்தையருக்கும் இந்த ஊடகத்தின் வழியாக எந்த அளவுக்கு பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை உணர்வதற்கான அறிவு அவர்களிடம் இல்லை. நான் தான் சொன்னேன், ஆசிரியர்களை விட மாணவர்களுக்கு நிறைய தெரியும். நான் தான் சொல்ல வந்தேன். பெற்றோரை விட இப்ப இருக்க பிள்ளைகளுக்கு எல்லாமே தெரியுது. என்னை விட உனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு எங்க பெற்றோர் சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்க உண்மை, யதார்த்த உண்மை என்னவென்று சொன்னால், பெற்றோரை விட பிள்ளைகளுக்கு தான் நிறைய தெரியுது. அதனால அவன் என்ன செய்யறான், ஏமாத்துறது எப்படின்னு ரொம்ப எளிமையா தெரிஞ்சு வச்சிருக்கான். எல்லா இளைஞர்களுக்கும் பிடித்த திரை திரைப்பட ஊடகத்தில் கூட போதைப் பொருட்களை மையமாக வைத்து பாடல்கள் வருகின்றது. என்ன சார், என் பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க சிவகார்த்திகேயன் ரொம்ப பிடிக்கும். அப்போ ஒரு பாட்டு வந்துச்சு, இந்த டாஸ்மார்க் எப்போ ஓபன் பண்ணுவாங்க, என்ன சார் தெரியுமா பாட்டு, எப்போ ஓபன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு. அந்த அந்த பாட்டை வந்து என் புள்ள பாடுது. எந்த அளவுக்கு அது போய் பாதித்து இருக்கு பாருங்க ஊடகத்தின் வழியாக. ஒரு காலகட்டத்துல நாங்க அந்த மாதிரி சும்மா ஒரு விளையாட்டாக முட்டாயை எடுத்து வந்தாவே அடிவிடக்கூடியது. என் பொண்டாட்டியும் நானும் உட்கார்ந்து அதை கேட்கக்கூடிய ஒரு அவல நிலை வருகிறது. என்ன சார், அப்ப பிள்ளைகளுக்கு எல்லாமே தெரியுது. ஆனால் அதை எவ்வாறு மனதை கட்டுப்படுத்த வேண்டும், எல்லாம் இருக்கதான் செய்யுது சார் இந்த உலகத்துல. நம்ம கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள நிறைய விஷயங்கள் நாம் கடந்து வர வேண்டியதாக இருக்கின்றது. அந்த கடந்து வரக்கூடிய அந்த தருணத்திலே மனதை கட்டுப்படுத்துவது எப்படி? மனதை கட்டுப்படுத்த வேண்டும் தம்பி. ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் இருக்கின்றன. போதைப் பொருள் மட்டும் உன்னை சீரழித்து விடாது, ஊடகமும் உன்னை ஒரு வகையாக சீரழித்துக் கொண்டிருக்கிறது. செல்போன் திருட்டுத்தனமாகவோ அல்லது வீட்டுக்கு போனா செல்போன் நான் எடுக்காம இருக்க முடியாது மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளை யாரா இருக்கீங்களா? வீட்டுக்கு போனா செல்போனே எடுக்க மாட்டேன் சார்னு சொல்லக்கூடிய பிள்ளைய, அப்பாவோட செல்லையோ அம்மாவோட செல்லையோ அண்ணனுடைய செல்லையோ மாமாவுடைய செல்லையோ சித்தப்பாவுடைய செல்லையோ எடுத்து பார்க்காத பிள்ளை யாராவது இருக்கிறீர்களா? பரவாயில்ல, வாழ்த்துக்கள். அதே வேலையை பார்க்காம இருந்துடாதீங்க, பார்க்கணும். ஏன்னா இன்றைய நவீன உலகம் அதை நோக்கித்தான் பயணிக்கிறது. நான் ஒழுக்கமாக இருக்கிறேன், அது போதுமானது என்று நாம் நின்றுவிட முடியாது. இன்று உலகத்தோடு நாம் போட்டி போட்டுக் கொண்டு ஓடிக்கொண்டு தான் இருக்க வேண்டும். அவ்வாறு ஓடவில்லை என்று சொன்னால் நாம் பின்தள்ளி போய்கொண்டே இருக்கு இந்த உலகம். அதாவது சொல்லுவாங்க, இந்த வாழ்க்கை என்பது ஓட்டப்பந்தயம், பின்னோக்கி பார்க்கவே கூடாது, முன்னோக்கி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். என்ன சார், தயக்கத்தை விட்டொழிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த யதார்த்த சூழலை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே வேளையில ஒழுக்கம் எத்தகையது? இங்க பாருங்க, நம்ம நம்மளுடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பாருங்களேன், பார்த்தாக்கா அவ்வளவு நேரம் ஸ்போர்ட்ஸை பத்தி தான் பேசியிருந்தார். இப்ப எந்த அளவுக்கு அவர் ஸ்போர்ட்ஸ்ல ஆர்வம் உடையவராக இருப்பார், இன்றைய இளைஞர்கள் எந்த அளவுல இருக்காங்க, இந்த போதைப் பொருளால எந்த அளவுக்கு உடல் நலிந்து போகிறார்கள் என்றெல்லாம் அந்த அலுவலகத்தில் தான் பேசியிருந்தார் தலைமை ஆசிரியர். முழுக்க முழுக்க உங்களை பற்றிய கவலை, நிறைய கவலை. நான் வியந்து போனேன். நான்லாம் வந்து ஹெட்மாஸ்டர் ரூம்குள்ள வர்றதுனாவே அவ்வளவு பயப்படுவேன். அழகா ஹெட்மாஸ்டர் ரூம்குள்ள அழகா வராங்க பயலுக. சொல்றேன், வாப்பா உள்ள வாயா, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அன்பாக பேசக்கூடிய தலைமை ஆசிரியர் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. இது போல தலைமை ஆசிரியர் இருந்தா என்னுடைய கவலையெல்லாம் அவர்கிட்ட கொட்டி இருக்கிறார். பயன்படுத்திக்கங்க. ஏன்னா நீங்க அநேகமா எல்லாரும் பதினொன்னாவது இல்ல பத்தாவது ஒன்பதாவது பதினொன்னு பதினொன்னு பன்னெண்டு இந்த சூழல் தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது கீழே யாரும் இருக்க மாட்டீங்க. இந்த இடத்தில் தான், இந்த அடல் ஏஜ் என்று சொல்லக்கூடிய இந்த பருவத்தில் தான், பதின் பருவத்தில் தான், விதை போடாத மீசை முண்டி முளைக்கின்ற காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி எட்டு உணர்வுகள் உங்களை வந்து உரசி போகும். அந்த உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உங்களுடைய பெற்றோர்களை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய தாய் தந்தையரை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதெல்லாம் மனத்தடுமாற்றம் நண்பர்களோடு சேர்கின்ற போது எவன் உங்களை கரை சேர்ப்பான் என்று நம்புகின்றீர்களோ, எவன் ஒழுக்கத்தின் பக்கம் உங்களை அழைத்துச் செல்வான் என்று நீங்கள் நம்புகிறீர்களோ, அவர்களில் மட்டுமே நட்பு நட்பு கொள்ளுங்கள். எல்லோரிடமும் நட்பு கொள்ளுதல் என்பது பார்க்கும்போது சிரிக்கிறது. ஆனா ஒரு சிலரை பார்க்கின்ற போது இவன் தான் நமக்கு வாழ்க்கைக்கு சரியானவன், நம்மை நேரான வழியில் நடத்தக்கூடிய மனப்பக்குவம் இவனிடமே உள்ளது தம்பி என்ற எண்ணத்தை மனதில் வைத்துக் கொண்டு அவரோடு பழகுங்கள். அப்படி பழகினீங்கன்னா நட்பினுடைய உணர்வு என்ன, எத்தகையது, உங்களை வழிகெடுக்கக்கூடிய பையனா அவன் என்ன செய்வான், அவன் ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு இருப்பான். என்ன சார், அப்படி வேற ஏதாவது சாப்பிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அவன் என்ன செய்வான், மாப்பிள்ளை இதையும் சாப்பிடு, நல்லா இருக்குடா அப்படின்னு கொடுப்பான். ஒரு தடவை பயிற்சி பண்ணி பார்ப்போமே, சுவைத்து பார்ப்போமே அப்படின்னு சாப்பிட்டோம்னா அப்பந்தான் நமக்கான உணர்வுகள் மாறக்கூடியதாக மாறும். முதல் நாள் என்ன செய்யும், வேண்டா வெறுப்பா இருக்கும், அடுத்த தடவை வேண்டும்னு தோணும். இப்ப மாணவ நண்பர்களே, உங்களுடைய உணர்வுகள் தவறான வழியில் செல்கின்ற அந்த போக்காகப்பட்டதை நீங்கள் தான் தடுக்க வேண்டும். உங்களை நீங்களே தடுக்கவில்லை என்று சொன்னால் வேற எவன் வந்து தடுப்பான்? யோசிச்சு பாருங்க. உங்களை நீங்களே கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா எவன் உங்களை கட்டுப்படுத்துவான்? என்னால முடியாது சார், நான் வீட்டுக்கு போனா உடனே டிவியில உட்காந்துருவேன் சார், இல்ல செல்போன்ல அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னா நீங்களே உங்களை கட்டுப்படுத்த முடியலன்னா வேற யார் சார் கட்டுப்படுத்துவாங்க? ஆசிரியர்களா? கண்டிப்பா முடியாது, நிச்சயமா முடியாது. ஏன்னா எட்டு மணி நேரம் எங்களோடு உறவாடுகின்றீர்கள். அந்த எட்டு மணி நேரத்துல எவ்வளவுதான் உங்களுக்கு நான் சொல்ல முடியும்? அப்ப ஆசிரியர்களோடு நெருங்கி பழகக்கூடிய மனப்பக்குவம் உங்களிடம் இல்லை, உங்களோடு நட்பு பாராட்டுகின்ற உணர்வும் எங்களிடம் இல்லை. அப்ப எங்களுக்கு ஆயிரத்தி எட்டு சுக்கல் சிக்கல்கள் அரசு ஒவ்வொரு நாளும் இருக்குகின்றது.
ஒவ்வொரு சூழல்லையும் அரசு எங்களை நெருக்குகின்றது. மாணவர்களோடு மனம் விட்டு பேச எங்களால முடியல. ஏன் எங்க வீட்டு பிள்ளைகளோடையும் மனம் விட்டு பேச முடியல. அப்ப எப்படி உங்களோடு பார்ப்பது? எனவே மாணவர்களை உங்களை நீங்களே தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு வரலாற்று அதே நேரத்தில் ஒரு க புனையப்பட்ட கதையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். உங்களுக்கெல்லாம் தெரியும் அக்பர் யார் சார் அவரு தெரியாதா? முகலாய பேரரசர் அக்பர். அவர் வந்து பாத்தீங்கன்னாக்க அக்பர், அதாவது எப்பவுமே இந்த அக்பர் வந்து அக்பர் பீர்பால் கதையில வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே அக்பர் கொஞ்சம் ஒண்ணும் தெரியாதா இருப்பாரு, பீர்பால் தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி கதை சொல்லுவாங்க. அந்த வகையில இது ஒரு வகையான கதை தான். என்னன்னா அக்பர் சொல்லுகின்றார், பலத்த காவல் வைத்தோம் என்று சொன்னால் எந்த வகையிலும் யாராலும் திருடிவிட முடியாது அப்படின்னு சொல்றார். பீர்பால் சொல்றார், திருடனா பார்த்து வேணான்னு விட்டாலே ஒழிய, திருட வேண்டாம் என்று மனதுக்குள் நினைத்தாலே ஒழிய நாம் நம்ம திருடனை வந்து கட்டுப்படுத்த முடியாது என்று பீர்பால் சொல்கின்றார். இந்த விவாதம் நீண்டு கொண்டே போகுது. உடனே பீர்பால் சொல்ற, அக்பர் சொல்றார், தோ இங்க பாருங்க, என்கிட்ட ஒரு பட்டாடை இருக்கின்றது. இந்த பட்டாடையை நம்மளுடைய அரசு தையற்காரர் தைக்க போகிறார். அவர் தைக்கக்கூடிய இந்த தையல், அதாவது ஆடையை நான்கு காவலர்கள் மூலமாக நான் கண்காணிப்பேன். இந்த நான்கு காவலர்களும் என்னுடைய மெய்க்காப்பாளர்கள். எந்த சூழ்நிலையும் என்னை விட்டு போக மாட்டாங்க, அவ்வளோ கரெக்டா இருப்பாங்க. அத்தகைய மெய்க்காப்பாளரை வைத்து நான் என்ன செய்ய போறேன், அந்த தையற்காரரை பார்க்க போகின்றேன். நீங்க எல்லாம் சொல்றீங்க, ஏற்கனவே அவர் தையற்காரரை பற்றி நிறைய புகார் வந்துருச்சு, அவர் ஆடைகள் வந்து திருடுறார் அப்படின்னு சொல்லி புகார் சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால அவர்கிட்டே நான் கொடுக்குறேன், அவர் அதை திருடாத வண்ணமாக காவல் புரிந்து அவற்றை சரியான முறையில் தைத்து வாங்குகின்றேன் பாருங்கள் என்று சவால் விடுகின்றார். பீர்பால் அப்படியே இருக்கட்டும் அரசே, அப்படியே செய்யலாம் அப்படின்ட்டார். அரசர் அந்த தையற்காரரிடம் அதே போல நான்கு காவலர்களை வைத்து எங்கேயுமே அதை உள்ள நுழைஞ்சா செக் பண்ணி தான் உட்கார வைக்கிறது, வெளியே போகும்போது செக் பண்ணி அனுப்புறது, இந்த அளவுக்கு பரிசோதனை செய்து அனுப்பப்படுகிறது. அந்த அளவுக்கு கரெக்டா இருக்கு. நான்கு காவலர் ஒவ்வொரு நாளும் விசாரிக்கிறார் அக்பர், எப்படிப்பா இருந்தாங்க, எப்படிப்பா அவர் தைச்சாரு, சரியா இருந்துச்சா, எங்க வெளியே போனாரா என்ன, இல்ல கரெக்டா இருந்தார். அவர் தைப்பதற்கு பத்து நாள் முடிந்தது. ஆடைகளை சரியான முறையில் தைக்கப்பட்டாயிற்று. கொண்டு வந்து அரசர்கிட்ட ஒப்படைச்சாச்சு. அரசர் பாக்குறார், சரியா இருக்கா அப்படின்னு பாக்குறார். கொடுத்த துணிக்கு சரியா இருக்குமா அப்படின்னு தன்னுடைய ஆடையை அணிந்து பாக்குறார். கச்சிதமா இருக்கு, திருடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. தான் கொடுத்த ஆடை ஒரு தனக்கான ஆடைக்கான துணி தான் கொடுத்தாரு, தன் அளவிற்கான துணி தான் கொடுத்தாரு, சரியா தைக்கப்பட்டிருக்கு, சரியா இருக்கு.
பீர்பாலை பார்த்து புன்னகைக்கிறார். பாத்தீங்களா எங்க திருடி இருக்கான், எல்லாம் கரெக்டா இருக்கு பாருங்க அப்படின்றார். பீர்பால் ஒன்னும் பேசல. அரசே நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும் அப்படின்ட்டு பேசாம போயிட்டார். ஒரு மாதம் ஆகின்றது. பீர்பால் அந்த தையற்காரருக்கு அழைப்பு விடுகின்றார். எங்க வீட்டுல ஒரு விருந்து இருக்கு, வந்துருங்க அப்படின்னு சொல்லி குடும்பத்தோட வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுகின்றார். தையக்காரர் வர்றார், அமைச்சருடைய வீட்டுக்கு வருகின்றார். அவருடைய கடைசி குட்டி, கடைசி பையன் பி அக்பர் போட்ட அதே ஆடையை அணிந்து கொண்டு வருகின்றான். அதுவும் அது பார்த்தாக்க கண்டுபிடிக்க முடியாது. ஆங்காங்கே இணைத்து இணைத்து கொண்டு போயிருக்கார். அக்பரையும் அழைத்திருக்கார். அக்பர் வந்து பாத்துறார். பார்த்துட்டு நேரா அந்த தையற்கார தனியா கூப்பிட்டு வந்து, உன்னை கொல்ல மாட்டேன், உன்னை ஒண்ணும் செய்ய மாட்டேன், வேலையை விட்டுலாம் நீக்க மாட்டேன், ஒண்ணும் இல்ல, சிறைக்கெல்லாம் நீ போக மாட்ட, பயப்படாத, எப்படி திருடுன அதை மட்டும் சொல்லு ஆ அப்படின்றார். அரசே எனக்கு பயமா இருக்கு
Universe. Bluetooth mode.
தம்பி, வேணாம் சார். அரசே எனக்கு பயமா இருக்கு, என்னை வெட்டிடுவீங்களோன்னு பயமா இருக்கு அப்படின்றார். இல்லப்பா உன்னை ஒண்ணும் செய்ய மாட்டேன் சொல்லு அப்படின்றார். ஒன்னும் இல்ல அரசே, முன்கூட்டியே திட்டமிட்டாச்சு. என் பையன்கிட்ட சொன்னேன், என் பெரிய பையன்கிட்ட, தம்பி நான் தச்சுக்கு இருப்பேன், அங்கிருந்து வேகமா வா, அப்பா அம்மா அவனை கூப்பிட்டுச்சு அப்படின்னு மட்டும் சொல்லு, நான் செருப்பை கழட்டி அடிப்பேன், நீ செருப்பை எடுத்து ஓடி போயிடணும் ஆ அப்படின்றார். அது எப்படிப்பா துணி போச்சு? அதுக்குள்ளதானே துணி இருந்துச்சு. அந்த செருப்புக்குள்ளக்க அந்த காலத்துல ஷூ மாதிரி போடுவாங்க. அந்த செருப்புக்குள்ளக்க அந்த துணியை என்ன செய்யற, அழகா மடிச்சு உள்ள அழகா காலில் தனி திணிச்சு வச்சிருக்கார். காவலருக்கு அசந்த நேரமா பார்த்து உள்ளுக்குள்ள துணியை அதை திணிச்சு வச்சிருக்கார். பையன் கூப்பிடும் போது பையன்கிட்ட வந்து என்ன செய்யறாரு, பையனை அடிக்கிற மாதிரி செருப்பு கழட்டி அடிக்கிற மாதிரி தூக்கி அடிக்கிறது. பையன் தூக்கிட்டு ஓடி போயிடுறான். இப்படிதான் அரசே நான் திருடினேன் அப்படின்றார். சரி இனிமேல் திருடக்கூடாது போன்னு சொல்லி அக்பர் என்ன செய்யறாரு, அவரு அந்த தொழில்நுட்பத்தை சொல்லி கொடுத்ததுனால இப்ப அமுச்சு வச்சுட்டார். எதுக்கு சொல்கின்ற மாணவ தோழர்களே, அவனா பார்த்து திருந்தினாதான் முடியும். அப்ப எதுக்கு சார் உங்களுக்கு வேஸ்டா பள்ளி தலைமை ஆசிரியர் நம்பி உங்களை நம்பி வேற அமுச்சு வச்சிருக்காரு, அங்கிருந்து வேற நீங்க வேற வந்துட்டீங்க, நாங்களும் நம்பி வேற உட்காந்துட்டேன், எங்களுக்கு ரெண்டு கிளாஸ் கட்டு. என்ன சார் ரெண்டா ஒன்னா? ரெண்டு கிளாஸ் கட்டு. இந்த அறுபதை வாங்குறதுக்கு தான் ரெண்டு கிளாஸ் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு வந்தோமா, எங்க மார்க் எல்லாம் என்ன ஆகுறது, எங்க எதிர்காலம் என்ன ஆகுறது அப்படின்னு நீ கேட்கறது எனக்கு புரியுது. ஆனால் ஒளி பொருந்திய விளக்காக இருந்தாலும் தூண்டி விடுவதற்கு ஒருவர் வேண்டும். அந்த ஒண்ணு நான் தான். என்ன சார், அந்த ஒண்ணு நான் தான். உன்னுடைய எண்ணத்தை என்னால முடிஞ்ச அளவு பிடிச்சி இழுத்து பாக்குறேன், ஆனால் என்னால் இழுக்க முடியாது. உன்னை நீ தான் இழுக்க வேண்டும். உன் கால்கள் தான் உடலை தூக்க வேண்டும், அடுத்தவன் தூக்க முடியாது. என்ன சார், உன்னுடைய கால்களை நீ தான், அதாவது உன் கால்கள் தான் உன்னை தூக்க முடியும். அடுத்த உன்னை தூக்குனானா உன்னால முடியலன்னு அர்த்தம். முடியலன்னா தூக்கலாம், முடியும் போது ஏன் தூக்கணும்? உன்னால மனசை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு நீ முதல் நம்பு.
எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி தவறான விஷயமா இருந்தாலும் சரி, யாவற்றையும் தூக்கி எறியணுன்ற எண்ணத்தை இன்னைக்கு நீ முடிவு பண்ணிரு. முடிவு பண்ணனா பண்ணதுதான், மாற்றம் எதுவும் தேவையில்லை. அதாவது பாரதி சொல்லுவான், அன்று புதிதாய் பிறந்தோம் என. அன்னைக்கு நீ பிறந்துருச்சு அந்த கருத்து. பிறகுனா புதுசு புதுசா தாய் வயித்துல பிறந்து வரதா கிடையாது. உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய உறுதி, அதுதான் முதல் பிற முதல் பிறப்பு. அந்த பிறப்பு உன்னிடம் பிறந்து விட்டது என்று சொன்னால் அதை தயவு செய்து கருவிலேயே கொன்று விடாதே. இன்னைக்கு ஒரு முடிவு பண்ற, என்கிட்ட ஆயிரத்தி யாருக்கு, அதாவது உன்னிடம் ஆயிரத்தி எட்டு குறைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த குறைகள் உனக்கு மட்டும்தான் தெரியும், அடுத்தவங்க தெரியாது. என்ன சார், உனக்கு இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும், அது வேற யாருக்கும் தெரியாது. அந்த குறைகளை நீயே மனதுக்குள் நினை, உன்னுடைய இறைவனிடம் நீயே மன்னிப்பு கேள். அதாவது இஸ்லாமிய புனைவு கதையோ அல்லது அல்லது கற்பனை கதையோ தெரியாது. ஆனா நான் கேள்விப்பட்ட கதையை உங்களோட பரிமாறிக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னொரு கதையா அப்படின்னாதீங்க, கதை தான் சீக்கிரம் போய் சேரும், மற்றெல்லாம் சீக்கிரம் போய் சேராது. அதாவது பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் மூசா நபி என்று சொல்வார்கள், கிறிஸ்தவர்கள் மோசஸ் என்று சொல்வார்கள். அவர் ஒரு தீர்க்கதரிசி. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த மக்களிடம், அதாவது மூசாவினுடைய, அதாவது மோசஸினுடைய நாட்டிலே மழையே பெய்யல. மழையே பெய்யாதனால மிகப்பெரிய பஞ்சம். அந்த பஞ்சத்தை தீர்க்க முடியவில்லை, மழை தொடர்ச்சியாக இல்லை. மக்கள் எல்லாம் மோசஸிடம், அதாவது மூசா நபியிடம் முறையிடுகின்றார்கள், உங்களுடைய இறைவனிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், எங்களுக்கு மழை பெய்வதற்கு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கூறுகின்றார்கள். அப்ப மூசா நபி என்ன செய்கிறார்? இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார். என்னை படைத்த இறைவனே, இந்த மக்களுடைய வறட்சியை போக்க, அவர்களுடைய பயிர்கள் விளைவி விளைவிக்க மழை பெய்ய வைப்பாயாக என் இறைவா என்று இறைந்து கேட்கின்றார்கள். ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, பல தடவை கேட்கிறாங்க. அப்ப இறை செய்தி வருகின்றது. ஓ நபியே, உன் கூட்டத்தை சார்ந்த ஒருவர் எனக்கு விரோதமான காரியத்தை செய்துவிட்டு நல்லவர் போல் அமர்ந்திருக்கிறார். அவர் அந்த கூட்டத்தை விட்டு வெளியே போனால் நிச்சயமாக மழையை நான் தருவேன் என்று சொல்கின்றார். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறார்கள்? அந்த மக்களை பார்த்து சொல்கிறார், இறைவன் சொன்ன ஆணையை, இறைவனுக்கு எதிரான செயலை செய்துவிட்டு, இறைவனுடைய கட்டளையை மீறிவிட்டு இங்கே ஒருவன் அமர்ந்திருக்கிறான். அவன் இந்த கூட்டத்தை விட்டு வெளியே போனானாயின் நிச்சயமாக மழை பெய்யும் என்று சொல்கிறார். உடனே அந்த கூட்டத்துல ஒரு நபர் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேட்கின்றார். ஓ இறைவா, என்னை மன்னித்து விடுவாயாக, நான் ஒருத்தன் தான் இந்த பாவத்தை செஞ்சேன், யாரும் இந்த வேலையை செய்யல, நான் தான் செஞ்சேன், இறைவா என்னை மன்னித்து விடுவாயாக அழுது புலம்பி கேட்கிறார். ஏன்னா கூட்டத்தை விட்டு எந்திரிச்சா அவமானம் ஒண்ணு. ரெண்டாவது, யூதத்துல ஒரு பழக்கம் உண்டு, சட்டத்தை மீட்டா கல் எடுத்து அடிச்சு கொன்றுவாங்க. அதனால அவர் அச்சப்பட்டு அழுது இறைவனிடம் பாவம் மன்னிப்பு கேட்கின்றார். மழை பிச்சுக்கிட்டு அடிக்குது.
எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. யாரும் அந்த கூட்டத்தை விட்டு கலையில. மூசா நபியிடம் கேட்கின்றார்கள், எப்படி மழை பெஞ்சது அப்படின்னு. யாருமே நகர்ல நாங்க எப்படி மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி மூசா நபி இறைவனிடம் இறைவனிடம் கேட்கின்றார். இறைவன் சொல்றான், அவரை நான் மன்னித்து விட்டோம் என்று சொல்றான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யாரு தப்பு செய்தாரோ அவர் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேட்டிருக்கார், இறைவன் அவரை மன்னித்து விட்டார் என்று சொல்லிட்டார். கூட்டம் கலைஞ்சிருச்சு. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் யார் அந்த மனிதன் தெரிந்து கொள்கின்ற ஆர்வம் அதிகமாகிக் கொண்டே போகுது. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறார்? நான் இறைவனிடம், என்னை படைத்த இறைவனே, அந்த மனிதர் யார் எனக்கு காட்டுவாயாக என்று இறைந்து கேட்கின்றார். அதற்கு இறைவன் சொல்றான், என் அடியாருக்கும் எனக்கும் நிடக்கி நடக்கின்ற அந்த விஷயங்களில் யாரும் குறுக்கீடு செய்ய விட மாட்டேன் என்று கூறுகின்றான். யாரும் என்னுடைய அடியார்களுக்கும் எனக்கும் நடக்கக்கூடிய அந்த சங்கல்ப சங்கல்பத்தில் யாரும் உள்ளே வர வேண்டாம், நீங்க போங்க அப்படின்ட்டார். நம்பிக்கை அப்படிதான். அப்ப நீங்க முதல்ல உங்க மனசுல இருக்கக்கூடிய அழுக்குகளை, உங்களுடைய பாவ காரியங்களை, நீங்கள் பாவம் என்று நினைக்கின்ற விஷயத்தை, ஏன்னா ஒரு தடவை செய்யும் போதுதான் பாவம், அடுத்தடுத்து செஞ்சோம்னா அது பாவம் இல்லை, அது பழக்கம். என்ன சார், ஒரு தடவை செஞ்சாதான் பாவம், அடிக்கடி செஞ்சுட்டே இருந்தா அது பழக்கமாய் போயிடும். அதனால நீங்க என்ன செய்யுங்க, அந்த பாவம் என்று உறுத்தக்கூடிய அந்த விஷயத்தை, உங்கள் மனதில் வலிக்கக்கூடிய அந்த விஷயத்தை, உங்களுடைய எண்ணத்தில் ஏற்படுகின்ற அழுக்கினை போக்குவதற்கு வேற யாரிடமும் கெஞ்ச வேண்டாம், இறைவனிடம் கெஞ்சுங்கள். இறைவன் போதுமானவனாக இருக்கின்றான். அவனிடம் நீங்கள் என்ன செய்யுங்க, இறைந்துங்கள். என்கிட்டயோ உங்க ஆசிரியர்கிட்டயோ அல்லது உங்க மாணவன்கிட்டயோ உங்களோட சக மாணவன்கிட்டயோ சொன்னீங்கன்னா உங்களை விட்டு நகர்ந்து போவதற்கோ உங்களை இழிவாக பார்ப்பதற்கோ வாய்ப்புண்டு. ஆனால் இறைவன் யாவற்றையும் மதிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், யாவருக்கும் செவி கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவனிடம் உங்களுடைய பாவ காரியங்கள் எல்லாம் ஒப்படையுங்கள், முடிஞ்சது. அன்று புதிதாய் பிறந்தோம் என நீ பிறந்து விடுவாய். அன்று புதிதாய் பிறந்தோம் என நீ பிறந்து விடுவாய். புதியவனாக, முழுமையானவனாக, தெளிவுடையவனாக ஞானம் உனக்குள் வெளிப்படும். உன்னுடைய சிந்தனைகள் மேம்படும், உன்னுடைய ஆறு ஆர்வங்கள் அதிகரிக்கும். எனவேதான் சொல்கின்றேன் மாணவ நண்பர்களே, தவறான விஷயம் இந்த குர்கா, பான் பராக் போன்ற போதைப் பொருட்கள் மட்டுமல்ல, அவை மட்டுமல்ல, எத்தனையோ எத்தனையோ கெட்ட பழக்கங்கள் உனக்குள்ளே ஒளிந்திருக்கின்றன, வெளியே சொல்ல முடியாது. அத்தனைக்கும் வடிகால் யார்? இறைவன் ஒருவனே. அந்த இறைவனிடம் முறையிட்டு விட்டு உன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் மாற்றம் செய்ய முயற்சி செய். உன்னுடைய கல்வியில் அவற்றை எல்லாம் செலுத்து. உன்னுடைய பெற்றோர்கள் படுகின்ற துயரத்தை ஒரு நிமிடம் உற்று நோக்கி பார். எத்தனையோ அப்பாக்கள், அதாவது நான் மேடை ஏறி பேசிக்கிட்டு இருக்கேன், பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள், உச்சபட்சம் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர் தான் இருப்பீங்க. அவங்க முன்னாடி நான் பேசுறேன். ஆனா ஒரு காலகட்டத்தில் பேச தெரியாதவன், இன்னைக்கும் அப்படிதான் பேச தெரியாதவன், படிக்க தெரியாதவன், பழக தெரியாதவன், புரிய முடியாதவன் என்றெல்லாம் பேசப்பட்டவன் தான் நான். ஆனா என்ன, என்கிட்ட கெட்ட பழக்கம் மட்டும் இல்லை, அதனால தப்பிச்சேன். அதாவது படிக்கலன்றது ஒரு மேட்டரே கிடையாது தம்பி. ஆனா கெட்ட பழக்கம் தொத்திக்கிச்சு, எல்லாவற்றையும் இழந்துருவேன். நான் படிக்கலதான், பன்னிரெண்டாம் வகுப்பு வரையும் சரியா படிக்கலதான், விளையாட்டு பிள்ளையா தான் இருந்தேன். ஆனால் கல்லூரிக்கு வந்த பிறகு படிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் எழுந்தது. எப்ப வேணாலும் படிச்சிடலாம் தம்பி, படிப்பு எனக்கு ஏறலன்றதான் சொல்ல முடியாது, எப்ப வேணாலும் படிச்சிடலாம். ஆனால் ஒழுக்கத்தை தவற விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக பிடித்த இடத்தை பிடிக்க முடியாது. என் கூட ஒருத்தன் சரவணன் படிச்சான், அதையும் சொல்லி போடுறேன், ஒரு வரலாற்று உண்மைதான் தம்பி, இது கதை இல்லை. சரவணன் படிச்சான், நாங்க நேஷனல் ஸ்கூல்ல தான் படிச்சோம். அந்த பையன் எங்க வகுப்புல அவன் தான் ஃபர்ஸ்ட், டென்த்ல நானூத்தி நாற்பத்தி ரெண்டு, அதான் ஃபர்ஸ்ட் எங்க வகுப்புக்கு, ஸ்கூலுக்கு இல்ல, ஸ்கூல் வகுப்புக்கு. அவன் பதினொன்றாம் வகுப்பு சேர்ந்தான், நல்ல மதிப்பெண், டுவெல்த்லயும் நல்ல மதிப்பெண் எடுத்தான். கல்லூரிக்கு போகணும், பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் தூயவளனார் கல்லூரி, அதாவது சென்ட் ஜோசப் காலேஜ்ல நானும் அவனும் போடுறோம். நான் பிஏ தமிழ் போடுறேன், அவன் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் போடுறான். எனக்கு அவன் தான் சொன்னான் சென்ட் ஜோசப் காலேஜ் போகண்டா அப்படின்னு சொல்லி. போனோம், அப்ளிகேஷன் போட்டோம். ஆனா அவன் வந்து சேரல. ஏன்டா என்னடான்னு போய் பார்த்தேன். அவன் என்ன சொன்னான் அப்படின்னாக்க, எங்க அப்பாவுக்கு உடம்பு முடியல, கடையை பார்த்துக்கணும், அம்மா பலசர கடை வச்சிருக்காங்க, அந்த பலசர கடை நான் பார்த்துக்கணும், அம்மாவால பார்க்க முடியல, அதனால நான் பார்க்க போறேன்டா அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் அவன் சரியா அவனை பார்க்க முடியல. அவன் வந்து என்ன பாத்தீங்கன்னாக்க, அந்த படி மேற்கொண்டு என்னால படிக்க முடியலன்ற அந்த மன உளைச்சலே அவன் தவறான பழக்கத்திற்கு போனான். என்ன சார், இந்த தளவாணி, ஏழைகளின் தளவாணின்னு சொல்லுவாங்க, பவுச் மாதிரி இருக்கும். அது மாதிரியான பொருட்களை என்ன செஞ்சான், கொஞ்சம் கொஞ்சமா வைக்க ஆரம்பிச்சான். கடைசியில அவனுடைய சூழல் நல்லா படிச்சான், என்னை விட நல்லா படிப்பான். அவனுடைய சூழல் என்ன அப்படின்னாக்க, ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தாரு, அதிகமா போதைப் பொருள் எடுத்துக்கொண்டமையால யாரையோ கோவத்துல திட்டி போட்டாரு, வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. வாழ்க்கை இப்பொழுது ஒரு கேள்விக்குறியாய் போயிடுச்சு. நான் அவரை பழித்து சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். என்னை விட தரமானவன், என்னை விட மேலானவன், ஒரே ஒரு ஒழுக்கமின்மை அவனை எங்கே கொண்டு போய் விட்டது, என்னிடம் இருந்த ஒழுக்கம் என்னை எங்கே கொண்டு வந்து விட்டது. எனவே மாணவ நண்பர்களே, உங்களுடைய சிந்தனைகளை உங்களுடைய சிந்தனைகளை மேலானதாக சிந்தியுங்கள். உங்களுடைய மன அதாவது மனதில் படுகின்ற கவலைகளை ஆசிரியரிடம் பதிவு செய்யுங்கள். ஆசிரியரிடம் மனம் விட்டு பேசுங்க. எந்த ஆசிரியர், இப்ப இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் அந்த காலம் மாதிரி இல்ல தம்பி. நாங்கெல்லாம் ஆசிரியர்களை பார்க்கும் போதே நடுங்குவோம். அப்ப இப்ப இருக்க ஆசிரியர்கள்லாம் பார்த்தா ரொம்ப ஜாலியா பழகுறாங்க. நான் தான் சொன்னேன், தலைமை ஆசிரியர் உள்ள போறதுக்கே நாங்கெல்லாம் பயப்படுவோம். இப்ப என்னன்னா சின்ன சின்ன பயல்க உள்ள வராங்க, பத்தாவது ஒன்பதாவது சார் அப்படின்றாங்க, வாப்பா அப்படின்றாங்க, உள்ள வராங்க. இப்ப இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாரும் அருமையாக பழகுகின்றார்கள். மனம் விட்டு பேச ஆளு கிடையாது எங்களுக்குலாம். நாங்க படிக்கின்ற காலகட்டத்துல ஒரு காதல் கவிதை எழுதுனோம்னா ஆசிரியர் காதை போட்டு திருக்கி என்ன வேலை பார்த்துருக்கேன்னு அடிப்பார். இப்ப இருக்கக்கூடிய பயல்கிட்ட போய் இந்த இப்ப இருக்கக்கூடிய பயல கவிதை எழுதி வந்தாக்க ஆசிரியர்லாம் மதிக்கிறாங்க. பரவாயில்லையே கவிதை எழுதுவியா நீ, பரவாயில்ல நல்லா எழுதுறியே, கொஞ்சம் மாத்திக்கப்பா. இந்த காதலுக்கு சமூக சிந்தனையை பத்தி யோசி, எவ்வளவோ சமூக அவல நிலைகள் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் யோசியேன். அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பார், அதை பத்தி கொஞ்சம் கவிதையில கொண்டு வாவேன். அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பார், அதை பத்தி கவிதையில கொண்டு வாங்களேன். இப்படி பேசுறாங்க. காதல் காதல் சொல்ற ரைட் இருக்கட்டும், காதலை தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்கின்றதே, அதை யோசி. உனக்காகவே வாழுகின்ற இரு ஜீவன்கள், உன்னுடைய அம்மா. எத்தனை அம்மாக்கள், எத்தனை எத்தனை அம்மாக்கள் தன்னுடைய ஆசைகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு, என்ன சார், தனக்கான ஆசைகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு தன் பிள்ளைகளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை எத்தனை அப்பாக்கள் தங்களுடைய விருப்பங்களையும் ஆசைகளையும் தேவைகளையும் விட்டெறிந்து விட்டு உனக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன சார், அதை மனதில் முதல் வைத்துக் கொள்ளுங்கள். இன்று புதிதாக பிறந்துவிட்ட நீங்கள், இன்று புதிதாக பிறந்துவிட்ட நீங்கள் உங்கள் மனதளவிலே உங்களுடைய குறைகளை எல்லாம், உங்களுடைய வேதனைகளை எல்லாம் இறைவனிடம் கொட்டி தீர்த்து விட்டு இந்த அசர் தொழுக அல்லது மக மாலை நேர இறை வழிபாடு நிகழ்த்தி விட்டு நான் என்னிடம் இருக்கக்கூடிய அத்தனை குறைகளையும் ஒரு காகிதத்தில் வைத்து எழுதிவிட்டு அதை கிழிச்சு போட்டுருங்க. என்னென்ன குறை இருக்கு அவ்வளோத்தையும் எழுதுங்க. எழுதிட்டு மொதல் அதை படிச்சு பாருங்க. என்னென்ன குறை எழுதிருக்கு நம்ம கிட்ட லிஸ்ட் போடுங்க. லிஸ்ட் போட்டு என்னென்ன குறை இருக்கு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு அதை கிழிச்சு போட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்க, இத்தனை குறைகள் வந்து என்னோட வந்து நீக்குவேன், என்னிலிருந்து இத்தனை குறைகளை நீக்குவேன் என்று மனதில் புரிந்து கொள்ளுங்கள், மனதில் பதிவு செய்து கொள்ளுங்கள். முடிச்சுக்கலாமா சார்? இத்துடன் என்னுடைய உரையினை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.